ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 3 விதமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியுமே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடுற மாதிரி இருக்குங்க. சீக்கிரம் வேலையும் முடியும், அதே சமயத்தில் ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸும் சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லி, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு மிளகு, இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனே வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி நல்லா ட்ரையாக அரைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவு லஞ்ச் பாக்ஸு செய்கிறீங்களோ அந்த அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கடுகு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்காக வரமிளகாய், ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் மிளகாய்க்கு பதிலாக மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இது ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து பொடுசாக கட் பண்ணிக்கணுங்க, அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். லஞ்ச் பாக்ஸு கொண்டு போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பொடுசாக நறுக்கின பீட்ரூட்டையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இப்போ இந்த பீட்ரூட் வேகிறது அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதிக அளவில் சேர்த்துடக்கூடாது, கரெக்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக எண்ணெயிலேயே வதங்கி கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். காய் சேர்த்த உடனே சேர்த்துடக்கூடாது. இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல ட்ரையான பவுடர், அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்ச எல்லா பவுடரையும் சேர்த்துற வேண்டாம், ரொம்ப மணம் அதிகமாக வந்துடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். நீங்கள் எந்த அளவு லஞ்ச் பாக்ஸ் செய்கிறீங்களோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது வேகிறது அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். நீங்கள் எந்த அளவு பொடுசாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவு சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது போல் நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா காய் வெந்துச்சா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரண்டியால் நீங்கள் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா காய் ரெண்டாக கட் ஆகிறது போல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஆற வச்ச சாப்பாட்டை இதில் போட்டு நல்லா கிளறிக்கலாம்.
ஓரளவு நம்ம சாப்பாடு கிளறும்போது ரொம்ப சூடாக போட்டு கிளறிடக்கூடாதுங்க. கொஞ்சம் அந்த ஆவியெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா சாப்பாடு ஓரளவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் வந்து சூப்பராக தயாராகிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒன் பார்ட் ரெசிபி தாங்க. நீங்கள் ஒரு முறை அப்படியே தாளித்து விட்டுட்டிங்கன்னா ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் சூப்பராக தயாராகிரும். இப்போ இந்த தேங்காய் பால் சாதம் செய்யறதுக்கு அரை மூடி தேங்காயை உடைச்சிட்டு அதுக்கு பால் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். துருவுனாலும் சரி அல்லது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணாலும் சரி நல்லா மிக்சி ஜாரில் போட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்தளவு தண்ணி விட்டுட்டு நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாங்க. முதல் பால் ரெண்டாவது பால் அப்படின்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு, அன்னாச்சி மொக்கு இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா காரத்துக்காக இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விடுறீங்க அப்படின்னா குறைவான அளவில் சேர்க்கிறதே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு மீடியம் சைஸ் பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்து இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திங்க அப்படின்னா நம்ம சேர்த்த தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டம்ளர் அரிசி அளவு எடுத்துருக்குறோம் அப்படின்னா 2 டம்ளர் அளவு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த குவான்டிட்டியில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவு தேங்காய் பாலும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை டம்ளர் பத்தலை அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு தேங்காய் பால் இருக்குது அப்படின்னா மீதி அரை டம்ளருக்கு நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி தாங்க சேர்ப்பேன். நீங்கள் உங்கள் அரிசி எந்த மாதிரியோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு கரெக்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பாட்டு அரிசி அப்படின்னா 2 டம்ளர் சேர்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா பளபளன்னு வரும். இப்போ நம்ம ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாங்க. நான் பச்சை பட்டாணி காஞ்சதாக வாங்கிட்டு நைட்டே ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சதுக்கப்புறமா காலையில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு நான் கரெக்டாக 2 விசில் தாங்க விடுவேன். 2 விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பாடு பளபளன்னு உதிரி உதிரியாக வந்துடும். 2 விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அவசரப்பட்டு முதலே நீக்கிடக்கூடாதுங்க, சாப்பாடு ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது சாப்பிட்றதுக்கு பிரியாணியை விடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன் பாட் ரெசிபி அப்படிங்கிறதுனால லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக ஹெல்த்தியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இதுக்கு ஒரு முட்டை தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம தக்காளி வச்சு ஒரு ஒன் பாட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதுவும் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கு அருமையான ரெசிபிங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சோம்பு, சீரகம், அன்னாச்சி மொக்கு, 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு இதை சேர்த்துறக்கூடாது, தீஞ்ச மாதிரி ஆயிரும். அப்புறம் அதனுடைய வாசனை டிஃப்ரெண்ட்டாக ஆயிருங்க, கசப்புத்தன்மை மாதிரி ஆயிரும். அதனால் இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இப்போவே சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துட்டு 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் எதுவும் சேர்க்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகாயோட அளவை குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி இது போல் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் 4 பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக தண்ணி எதுவும் விடாமல் நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிருக்கிறேன், அதை இதில் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் அரைக்காமல் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் அரைச்சிட்டு சேர்க்கும்போது பசங்க தக்காளியை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தக்காளியை அங்கங்கே வரும்போது பசங்க தக்காளி வேஸ்ட் பண்ணிடுவாங்கங்க. நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது, சாப்பாடும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதினா கொத்தமல்லி சேர்த்த கொஞ்ச நேரத்துலையே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுவே நீங்கள் பாஸ்மதி அரிசியில் செய்கிறீங்க அப்படின்னா 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியெல்லாம் முழுமையாக சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி variety rice செய்யும்போது நீங்கள் உடனே மூடியை போட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டிங்க அப்படின்னா நம்மளோட சாப்பாடு நிறம் மாறாமல் ஒரே கலரில் வரும். இது போல் நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா மூடி போட்டுக்கலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறமா விசில் எல்லாம் தானாக அடங்கினதுக்கப்புறமா நீங்கள் நீக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லஞ்ச் பாக்ஸு சூப்பராக தயாராகிரும். இதுக்கு தயிர் பச்சடி முட்டை சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல் கூட நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் இந்த 3 லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஈஸியாக ஆரோக்கியமாக வீட்டில் சூப்பராக சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடுற மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.